ரெண்டு சீரியல்லையுமே குலதெய்வ கோயிலுக்கு போகிறது தான் அப்படின்னு சொன்னதுனால Ayyanar Thunai அண்ட் பாண்டியன் ஸ்டோர்ஸில் ஒருவேளை ஒரு மகா சங்கமம் வருமா அப்படின்னு நம்ம எதிர்பார்த்ததெல்லாம் உண்மை. ஆனால் ரெண்டு வெவ்வேறு ஊர், அதெல்லாம் ஒருத்தவங்க ஒருத்தவங்க சம்மந்தம் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரெண்டு கதைகள், ரெண்டுலேயும் எதேச்சையாக வந்து இந்த குலதெய்வ கோயில் விஷயம் நடக்குது அப்படிங்கிற மாதிரி முடிச்சிடுறாங்க. ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கேயும் வந்து இப்போ சாரி கட்டிட்டு நிலா வந்ததை பார்த்து இவர் சந்தோஷப்பட்டு பூவெல்லாம் வாங்கி கொடுக்குறாரு இந்த பக்கம் வந்து சோழன். ஸோ இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒன்று சேர்ற மாதிரி காட்சிகள் இல்லை, இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு நெருக்கம் ஏற்படுற மாதிரி காட்சிகள் அடிக்கடி காமிக்கணும்னு முடிவு பண்ணி சில விஷயங்கள் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் சேரன் கண்ணு முன்னாடியே கார்த்திகா தன்னுடைய கணவரோட மேட்சிங்காக ட்ரெஸ் எல்லாம் போட்டு வர்றது. ஸோ இதுவும் பாண்டியன் ஸ்டோர்ஸ்லையும் அதே விஷயத்தை பற்றி பேச்செல்லாம் வந்துச்சு. அதே மாதிரி இங்கேயும் மேட்சிங்காக ட்ரெஸ் பண்ணிட்டு வர்றது, அதை பார்க்குறது, இதெல்லாமே ஒரு பக்கம் இருக்குது. இது இப்படி இருக்கும்பொழுது தான் வந்து எல்லாரும் சேர்ந்து அந்த ஃபங்க்ஷனுக்கு போகிறாங்க. சாரி, இது குலதெய்வ கோயிலுக்கு போகிறாங்க. அங்கே கோயிலுக்கு போய் சாமியெல்லாம் கும்பிடாங்க. நடேசன் ஏற்கனவே நல்ல பிள்ளையா முன்னாடியே வந்து சாமியெல்லாம் கும்பிட்டு எல்லாத்தையும் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு. எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. அவங்களுடைய சொந்த வயல், அந்த வயலெல்லாம் போய் சொந்த வயலில் சொந்த ஊரில் இருக்க வயல், அதை போய் சுற்றி பார்த்துட்டு இவங்க நிலாவும் சோழனும் தனியாக வயலுக்கு இடையில அழகான சில காட்சிகள்லாம் இது பண்ணி ஃபோட்டோவெல்லாம் மாற்றி மாற்றி எடுக்கிறது. ப்ளஸ் எங்கள் அப்பா சைடை பற்றி எனக்கு இப்போ தான் தெரியுது. எங்கள் அம்மா சைடை பற்றி முன்னாடி பாட்டி ஒருத்தவங்க தான் வருவாங்க, என்ன நடந்துச்சுங்கிறதே தெரியல. எங்கள் அம்மா இருந்தப்புறம் வரல. அதனால் எங்கள் அம்மாவுடைய கதை என்னங்கிறது தெரியலங்கிறதெல்லாம் அவர் ஒரு பக்கம் சொல்லிகிட்டு இருக்காரு. இதுக்கிடையில தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இன்னொரு பக்கம் கார்த்திகாவுடைய அம்மா கார்த்திகாட்ட கஸ்தூரி செம்ம கடுப்பாக வராங்க. இவனுங்க வேறு இங்கேயே வந்து நச நசங்கிறானுங்க, இவனுக்கு வேறு ஏதோ மரியாதை பண்ணுங்கிறானுங்க, இவனுக்குலாம் என்ன மரியாதை, நம்ம ஒன்றும் ஊர் வரியே கட்டலை இவனுங்க அப்படின்னு எல்லாம் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்காரு. பேசிகிட்டு இருக்கும்பொழுது அவங்க நிஜமாவே நம்ம பின்னாடி பின்தொடர்ந்து வரலாமா? 2 நாள் முன்னாடியே என்கிட்ட கேட்டாங்க அட்ரஸை, நான் கொடுக்கல, எனக்கு தெரியலை, அதனால தான் வந்து உங்கள் மாமாட்ட கேட்டு வந்திருக்காங்கன்னு அதை பற்றி பேசிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கடையில தான் ஒரு ஸ்பெஷலான பூஜை இருக்குது. அந்த பூஜைக்கு வீட்டுடைய பெண்கள் தான் பண்ணணுங்கும் போது நான் அந்த வீட்டோட பொண்ணு தானே, நான் பண்ணக்கூடாதா, நான் பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு நிலா இறங்கி ஒரு விஷயத்தை செய்கிறதா முடிவு பண்ணியிருக்காங்க. அது எப்படி போக போகுது அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சீரியல் எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த சீரியலில் என்னென்ன விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.